இந்த துலா ராசி அன்பர்களுக்கு கடந்த கால வாழ்க்கை அப்படின்னா அது ஒரு போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். நினச்சதை செய்ய முடியல சார், என்னால் எதுவுமே நடக்கலை, எல்லாம் தடையாக இருக்குது சார், என் மூளையே பிளாங்காக இருக்குது, நான் எதை செஞ்சால் ஏதாவது வெளில வருவேன்னு தெரியல, கன்ஃபியூஸாக இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த காலகட்டங்கள் இருந்திருக்கு. அந்த மாதிரிலாம் வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களுக்கு மத்தியில் வாழ்ந்துட்டு இருந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் பேர் புகழையும் கண்டிப்பாக கொடுக்க போகுது. காரணம் என்னென்னா,
சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பிக்கின்றது. துலா ராசிக்கு உண்டான பலன் இந்த குரோதி வருடம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போம். நல்லா பாருங்க. துலா ராசிக்காரங்க பொதுவாகவே வந்து அவங்களுடைய அணுகுமுறை மற்றவங்களை விட கொஞ்சம் வித்தியாசமான முறையிலே இருக்கும். எந்த செயலாக இருந்தாலும் அதில் ஒரு தொலைநோக்கு பார்வை, ஃபியூச்சர் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை அவங்க வந்து மனசுல உள்வாங்கி தான் எந்த விஷயத்தையும் அவங்க ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி தொழில் பக்தி அதிகமாக இருக்கும். அவங்க செய்யக்கூடிய தொழிலிலே ஒரு நேர்மை அப்படிங்கிறது எப்போதுமே இருக்கும் துளாராசிக்காரங்கள்ட்ட. அதே மாதிரி அந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நல்ல பலன்கள், ஏறுமுகமான சூழ்நிலைகள், பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படும்படியான நன்மைகள் உள்ளது. நல்லா சொல்லணும் அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு பிளஸ் நிறைய இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத வரிசையா சொல்றேன். முதல் பிளஸ், இந்த வருடம் முழுவதுமாகவே அஞ்சாம் பாவத்துல சனி. அதுதான் வந்து துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதம். கடந்த வந்து துலா ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனிங்கிறது கடந்த டிசம்பர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா படாத பாடு அவங்களுக்குலாம். இப்போதான் அவங்க முட்டி கொஞ்சம் மோதி கொஞ்சம் முன்னேறி இதுதான் ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி வந்து இருக்கிறார்கள். அதனால இதுலேருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஏறுமுகமான சூழ்நிலைகள் துளாராசிக்காரங்களுக்கு இருக்கின்றது. அதே மாதிரி பார்த்தீங்க இன்னொரு நல்ல ஒரு அமைப்புன்னா ஏழாம் பாவத்திலே குரு பகவான் இருக்கின்றார். ஏழாம் பாவத்திலிருந்து உங்களுடைய இடத்தை தான் பார்க்கிறாரு, பல நன்மைகள். அதே மாதிரி மே மாசத்துக்கு மேல அவரும் பெயர்ச்சியை அஷ்டமஸ்தானத்துக்கு போயிட்டு உங்களுடைய ரெண்டாம் பாவத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கின்றாரு. அதே மாதிரி நாலாம் பாவத்தை பார்க்கின்றார். முதலீடுகள் செய்வதற்கு நல்ல பலன்கள், பொருள் பணம் காசுகள் வருவதற்கு நல்ல பலன்கள். நாலு வீடு வாகனம் வசதி வாய்ப்புகள், நல்ல சுப முதலீடுகள் செய்வது, தாயாருக்கு சுப செலவுகள் செய்வது அப்படின்னு பல நன்மைகள் இந்த வருடத்திலே உங்களுக்கு நடைபெற உள்ளது துளாராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி பார்க்கும்போது துளாராசிக்காரங்களுக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா இந்த வருடத்துல செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானவர். உங்களுக்கு இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியுமானவர் அவரே. அவர் ஐந்தாம் பாவத்திலே இருக்க இவ்வருடம் பிறக்கின்றது. அவரே கொஞ்சம் அவரே பயிற்சியாகி ஆறுக்கு வருகின்றார். அதே மாதிரி ஏழாம் பாவத்திலே ஜூன் மாசம் ஜூலை மாசத்திலே ஆட்சி பலம் பெறுகின்றார். இரண்டாம் அதிபதி ஏழாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது என்ன மாதிரியான அமைப்பு ஜூலை மாசத்துல என்ன அப்படின்னா, திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஏழு எட்டு ஒன்பது ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகிய மாதத்துல கூட்டு தொழில் மூலமாக முன்னேற்றம் காணுவார்கள். வெளிநாடு செல்ல வேண்டியவர்கள் வெளிநாடு செல்லுவார்கள். நிலங்கள் வாங்கணுங்க, நான் நிலத்துல முதலீடு செய்யணுங்க, இல்லது எனக்கு ஒரு பெரிய தொகை கடனாவது கிடைக்கணும், அல்லது கடன் வாங்கியிருக்கேன் கடனை நிவர்த்தி பண்ணணும் ஏங்குபவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி அதே செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்திற்கு வருகிறார். எப்ப அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் இது இருக்கக்கூடிய அந்த மாதத்துல முழுவதும் ஒரு ஒன்பதாம் பாவத்திலே போகிறார். இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்திலே செல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வெகு நாட்களாக இழுபறியில் இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ், ஏதாவது பிரச்சனை, வாய் தகராறு, வாய்க்கால் தகராறு அப்படின்னு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதையெல்லாம் இந்த வருடத்திலே பரிபூர்ணமாக நிவர்த்தி ஆகும். அதற்கு முக்கியமாக துளாராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா கிராம தேவதை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. இதை வந்து துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த குரோதி வருடத்திலே குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி கிராம தேவதை மகா மாரியம்மன், காளியம்மன், ரேணுகா தேவி, புடாரி அம்மன், அது மாதிரி நிறைய தெய்வங்கள், கிராம தேவதைகள் நம்மளுடைய நகரங்கள் தோறும் உள்ளது, கிராமங்கள் தோறும் உள்ளது, எல்லாம் இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமையிலே வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. துளாராசிகள், துளாராசிக்கு அதிபதியே சுக்கிரன். அதனால சுக்கிர வாரத்திலே பெண் தெய்வ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்ல பலனை துளாராசிக்காரங்களுக்கு பெற்றுத்தரும்.
துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னா, இது நாள் வரைக்கும் பார்க்காத வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். என்ன சார் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாங்க, எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறாரு வருஷ ஆரம்பத்திலேருந்தே. இதனால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இதில் வந்து இந்த வருஷ கடைசியில் சனி பெயர்ச்சி நடக்க போகிறது. இதனால் உங்களுக்கு எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். ஆறாம் இடத்துல சனி சனி வரப்போகிறாரு, எட்டாம் இடத்துல குரு இருக்கார். இது கொஞ்ச நாளைக்கு இருப்பார் வருஷ கடைசியில். அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு குரு போகும்பொழுதும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து குரோதி வருடங்கிறது வந்து துலாம் ராசியில் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாக கடல் கடந்து போகணும் சார், என்னால் வந்து ஃபாரினுக்கு ஒரு தடவையாக நான் ஒரு ஒரு ஜாலி ட்ரிப்பாவது போயிட்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் உத்தியோக ரீதியாக, வேலை ரீதியாக, வியாபார ரீதியாக கடல் கடந்து பயணிக்கும் வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுடைய திறமையை வெளி உலகுக்கு காட்டக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும்.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சப்தமஸ்தானத்தில் இந்த வருஷம் ஆரம்பத்தில் சூரியன் உச்சபலத்தோடு இருக்கார். மதிப்பு மரியாதை உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், வாழ்க்கை துணை மூலமாக இருந்து வந்த அவற்றல் விலகும், நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்னெல்லாம் நெகட்டிவாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ அத்தனையும் பாசிட்டிவாக மாறுறதுக்கு உண்டான ஆண்டாக இருக்குது. இந்த வருஷத்தில் இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு கடல் கடந்து பயணிக்கிறதுக்கு உண்டான நேரம். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படுதல், குழந்தைகளுக்கு திருமண செலவுகள், குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்கு உண்டான செலவுகள், உங்கள் குழந்தைகளால் இதுவரை மனக்கவலைகளை பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருஷம் அந்த மனக்கவலை விலகும். மொத்தத்தில் நீங்கள் எதெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அத்தனை கஷ்டமும் விலகிறதுக்கு உண்டான ஆண்டாக இந்த ஆண்டு இருங்க போகிறது. இந்த வா வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குரோதி வருஷங்கிறது வந்து எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய ஆண்டாக இருக்குது. துலாம் ராசியில் பிறந்தவளுக்கு பிறந்தவாளுக்கு பார்த்தீங்கன்னா தசமஸ்தானத்துக்கு லாபஸ்தானம், எட்டாம் இடம்ங்கிறது வந்து தசமஸ்தானத்துக்கு லாபஸ்தானம், பத்தாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடம், பத்து பத்துக்கு ரெண்டு முன்னாடி. இது உங்களுக்கு லாபத்தை தொழில் மூலமாக லாபத்தை ஏற்படுத்தும், வியாபாரம் மூலமாக லாபத்தை ஏற்படுத்தும். ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் இந்த எட்டாம் இடம், இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும், வியாபார வளர்ச்சி ஏற்படும், உங்களுடைய குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதாவது நீங்கள் தாத்தா பாட்டி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடங்கிறது வந்து துலாம் ராசிக்கு பெரிய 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 மாற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. எதிரிகளின் தொல்லை அடங்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உடம்புக்குள்ளே இருக்கிற வியாதி பில்டப் ஆகிட்டு இருக்குது. அதை வந்து நீங்கள் டக்குன்னு பார்த்து சரி பண்ணிக்கிறது நல்லது. என்றைக்குமே இப்போ வந்து வருமானம் ஜாஸ்தி இருக்குது. வருமானத்தை வருமானம் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பெரிய ஆட்களுடைய கான்டாக்ட்ஸ்லாம் கிடைக்கும், பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். இவர்கள் மூலமாக உங்களுக்கு லாபத்தை பெருக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உங்களை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்திற்கு குரு பார்க்க வர்றதுனால உங்களால் உங்கள் தாயாருக்கு ஆதாயம் ஏற்படும். உங்களுக்கு பூமி தொடர்பான ஆதாயம் ஏற்படும். வீடு கட்டுறதுக்கு, மேல் மேல் மாடி எடுத்து கட்டுறதுக்கு, இல்லை பக்கத்தில் ஒரு இன்னொரு இடம் வாங்கி வாடகைக்கு வீடு கட்டுறது, இப்படி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. விவசாய நண்பர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். விவசாயத்தில் புதிய புரட்சி செய்யக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இது நாள் வரைக்கும் யோசிச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, சார் இதெல்லாம் கஷ்டம் சார் அப்படின்னு சொன்ன விஷயத்தை அப்படி அசால்ட்டாக பண்ணிட்டு போவீங்க. அப்படியே என்னமோ வந்து ஒரு பத்து பைசா தூக்கி போடுற மாதிரி அவ்வளோ சர்வ சர்வசாதாரணமாக பண்ணிட்டு போவீங்க. அதனால் உங்களுக்கு உலக அளவில் பெருமை பேச தேடித்தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த வா இந்த குரோதி வருடங்கிறது வந்து துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை தரும்னா, உங்களுக்கு கடந்த ஒரு பத்து வருஷமாக இருபது வருஷமாக உங்களுக்கு வந்து கடன் அப்படியே பில்டப் ஆகியிருந்திருக்கும். இந்த பக்கம் உங்களுக்கு வருமானம் இவ்வளோ தான், ரெண்டாயிரரூவா நாலாயிரரூவா பத்தாயிரரூவா நேரி இருக்கும். ஆனால் கடன் மட்டும் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நேரிட்டு இருந்திருக்கும். இப்போ அந்த கடன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம்னு இருந்ததுன்னா இந்த ஒரே வருஷத்தில் இந்த கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதன் மூலமாக உங்களுடைய உங்களின் மீது இருந்த அவச்சொல் விலகும். இப்போ சிபில் ஸ்கோர்னு ஒன்று இருக்குல்ல, அந்த சிபில் ஸ்கோர் இத்தனை நாளாக வந்து துலாம் ராசியில் பல பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்கிட்ட வந்த துலாம் ராசியை வச்சு சொல்கிறேன், பல பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா less than four hundred five hundred தான் இருக்குது. இந்த வருஷம் ஒரே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் சிபில் ஸ்கோர் எட்நூறு தாண்டும். அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதவி தேடி வரக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய, தராதரம் தெரிந்து உதவி செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால உங்களிடம் நல்ல நியாயமான தீர்ப்புகளை பெறுவதற்கு விரோதிகள் கூட உங்களிடம் வந்து நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வருடம்ங்கிறது வந்து உங்களுக்கு பதவி, செல்வாக்கு, தன வருமானம், உத்தியோக பிராப்தி, உத்தியோகத்தில் மேன்மை, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் இருந்து வந்த மன வருத்தங்கள் விலகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருஷம் சனிப்பெயர்ச்சி பங்குனி மாதம் நடக்கிறது. அந்த பங்குனி மாதத்துக்கு பிறகு அடுத்த வருஷம் குரோதி வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் வரக்கூடிய புது வருடத்தில் உங்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் அது சம்பந்தமான பிரார்த்தனைகளையும் மற்ற விஷயங்களையும் செய்து கொள்வது நல்லது. இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் துலாம் ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு செய்வது. அதாவது வெள்ளிக்கிழமைக்கு மகாலட்சுமி தாயாரையும் வணங்கணும், சிவபெருமானையும் வணங்கணும். எதுக்கு அப்படின்னா பணம் வரத்துக்கு மகாலட்சுமி தாயார், ஆனால் பணம் வரும்பொழுது தலகணம் ஏறாமல் இருக்கிறதுக்கு சிவபெருமான் வழிபாடு, இல்லாட்டி மண்டையில் அடி விழும், ஜாகிரதையாக இருந்துக்கோங்க. சிவபெருமானுடன் சேர்ந்த மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி அஷ்டோத்தரத்தையோ லலிதா சகஸ்ரநாமத்தையோ விஷ்ணு சகஸ்ரநாமத்தையோ தினமும் பாராயணம் பண்ணாலும் சரி, இல்லை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பாராயணம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு சர்வ பிராப்தி ஏற்படும்.
நம்ம இன்றைக்கி துலா ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமுக்கோள் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஆன்லைன் வகுப்பாக நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். துலா ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சுவாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், விசாகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது இந்த துலா ராசி அன்பர்கள். இந்த துலா ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டாவே வாழ்க்கையில் சாதிக்க முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த துலா ராசி அன்பர்கள். நம்ம வாழ்க்கையை எப்படியாவது ஜெயிச்சிடலாம், நம்ம எப்படியாவது நம்ம எந்த விஷயத்தையும் அடைய முடியுன்ற ஒரு நம்பிக்கை கொண்டவர்கள் இந்த துலா ராசி அன்பர்கள். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரி யோகா பலனை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, வருட கிரகங்கள் தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோம். அந்த வருட கிரகங்களில் குரு, சனி, ராகு கேதுடைய நிடத்தை வைத்து நம்ம ஜாதக பலன் சொல்ல போகிறோம். அப்போ இந்த துலா ராசி அன்பர்களுக்கு கடந்த கால வாழ்க்கை அப்படின்னா அது ஒரு போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். நினச்சதை செய்ய முடியல சார் என்னால். அதுவும் பார்த்திங்கன்னா தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஒரு விஷயங்களை நம்ம ஏதாவது மேற்கொண்டு போனோம், நம்ம ஏதாவது பணத்தை போட்டு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி பணத்தை போட்டவங்க எல்லாருக்குமே எதுவுமே நடக்கலை, எல்லாம் தடையாக இருக்குது சார், என் மூளையே பிளாங்காக இருக்குது, நான் எதை செஞ்சால் ஏதாவது வெளில வருவேன்னு தெரியல, கன்ஃபியூஸாக இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த காலகட்டங்கள் இருந்திருக்கு. நிறைய துளாராசி என்பவர்கள் தொழில் பண்ணவங்களுக்கு மிகப்பெரிய கடன் மட்டும்தான் வந்திருக்கு. நிறைய பேருக்கு ஏமாற்றங்கள், நிறைய பேர் தேவையில்லாத பணத்தை வெளியில் எங்கேயாவது கொடுத்து ஏமாந்த சூழ்நிலைகள் நிறைய பேர் நடந்திருக்கு. சில பேருக்கு ஷேர் மார்க்கெட்டு அந்த மாதிரி விஷயங்களில் நான் இன்வெஸ்ட் பண்ணேன், நல்லா தான் பிஸ்னஸ் பண்ணேன், நல்லா தான் எனக்கு பணம் வந்துட்டு இருந்தது, திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே எனக்கு போட்ட பணம்லாம் நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த துளாராசி அன்பர்கள் இருந்தீங்க. அந்த மாதிரிலாம் வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களுக்கு மத்தியில் வாழ்ந்துட்டு இருந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் பேர் புகழையும் கண்டிப்பாக கொடுக்க போகுது. காரணம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான். உங்களை யாரெல்லாம் ஏமாத்துனாங்களோ அவங்கெல்லாம் உங்களை பயந்து ஓடக்கூடிய ஒரு சூழல் வரும். அதே மாதிரி உங்கள் தொழிலில் வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்க போகுது. ஜெயிச்சிடலான்ற நம்பிக்கை மட்டும்தான் உங்களுடைய மூலதனமாக இருக்கும் எப்போவுமே வாழ்க்கையில். அந்த மூலதனம் நிறைய வெற்றிகளை கொடுத்துருக்கு. ஆனால் கடந்த காலகட்டத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டதுனால என்ன நினச்சிருப்பீங்க, ஐயோ நம்ம வந்து தப்பான ஒரு விஷயத்தை செஞ்சிட்டோமோ, நம்ம முயற்சிகள்லாம் வெற்றி அடையாதோ அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு நெகட்டிவில் இருப்பீங்க. நிறைய பேர் டிப்ரெஷன் போயிருப்பீங்க. சில பேர்லாம் வந்து நம்ம வாழ்க்கையே வாழக்கூடாது, இனிமேல் நம்ம ஏன் உலகத்தில் இருக்கோம் அப்படின்ட்டு தப்பான முடிவுகள் எண்ணங்களுக்கெல்லாம் வந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருந்த துளாராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு விடியலை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் தொழிலில் மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், நீங்கள் நினச்ச இலக்கை அடையக்கூடிய வருடமாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வருஷம் நீங்கள் ஒரு டார்கெட் வச்சிங்க, நம்ம இதெல்லாம் செய்கிறோம், இதெல்லாம் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு டார்கெட்டை வச்சுட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் துளாராசிக்காரர்களால் அடைய முடியாத இலக்கு எதுவுமே கிடையாது. அதனால் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு வருடமாக இருக்க போகுது. அதனால் தொழிலில் முன்னேற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய எண்ணங்கள் செயலாயிடுச்சுனாவே என்ன பண்ணுவீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. அந்த எண்ணங்கள் செயல் வடிவமாக இல்லாதனால தான் என்ன பண்ணுறீங்கன்னா வாழ்க்கையில் ஐயோ நம்ம வந்து தோத்துட்டோம், நிறைய பேருக்கு என்னென்னா அந்த எண்ணங்கள் செயலாக ஆகாதனால ஒரு விரக்தி மனப்பான்மையில் இருக்கீங்க. அந்த விரக்தி எல்லாம் போய் நல்லா சீரும் சிறப்புமாக வாழக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போது வேலையில் செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய முன்னேற்றங்கள் வரும், வேலை மாற்றங்கள் வரும். நிறைய துளாராசி என்பவர்கள் தப்பான முடிவுகளுக்கு இப்போ பலன் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. வேலையை விட்டுட்டு நம்ம வேலை தேடணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு எல்லாருக்கும் ஆறு மாதம் வேலை இல்லை, ஒரு வருஷம் வேலை இல்லை. அந்த தவறான முடிவுகள், நீங்கள் எடுத்த முடிவுகள்னால நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு அதனால் கடனுடைய அளவு ஏறி போச்சு. என்னால் ஹவுசிங் லோன் கட்ட முடியல, என்னால் பேங்க் லோன் கட்ட முடியல, ஒரு கார் லோன் கட்ட முடியல சார், நான் என்ன பண்ணுறது தெரில, நான் நிறைய இடத்த ட்ரை பண்ணுறேன், எல்லாருக்கும் அப்ளை பண்ணுறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா ரெஃபரன்ஸ்லாம் வருது, பட் இருந்தாலும் எனக்கு வேலை கிடைக்கல, இன்டர்வியூக்கு வரைக்கும் போகுது, கடைசியில் நான் செலக்ட் ஆகலை, என்கிட்ட என் கூட படித்தவங்க திறமே இல்லாதவங்களாம் நீங்கள் நல்ல உயர்நிலையில் இருக்காங்க, நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நீங்கள் வந்திருப்பீங்க. ரொம்ப டீமோட்டிவேட் ஆகி வாழ்க்கையில் இதுக்கப்புறம் நம்ம ஜெயிப்போமா தோப்போமான்ற ஒரு நவ நம்பிக்கையோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் வெளியூரில் வெளிநாடுகளில் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் இந்த வருஷம் ஃபுல்லாக இருக்க போகிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. வெளியூர் வாய்ப்புகள் வந்துச்சுன்னா அதை விடாதீங்க. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தினீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்துக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போது. அதை வேலை செய்கிறவங்களுக்கு பெரிய மாற்றங்கள். அதேமாதிரி வேலையில் நம்மளுக்கு இதுக்கப்புறம் வேலை கிடைக்காது, எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு சார், நான் அப்போவே ஒரு பொசிஷனில் இருக்கேன், வேறு கம்பெனிக்கெலாம் அப்ளை பண்ணலாம் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப நெகட்டிவான யோசனை செய்யக்கூடிய ஒரு காலமாக கடந்த காலம் இருந்துச்சு. ஆனால் இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் தூக்கி போட்டு பரவாயில்ல நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம், கிடச்சா போகுன்ற ஒரு எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அந்த சிந்தனைகள் வெற்றியாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போது. அதே போல் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். அதனால் நீங்கள் கும்பிட்ட தெய்வம் உங்களுடைய குலதெய்வ ஆசீர்வாதம் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்குது. அதனால் திருமண வாய்ப்புகளை தவற விட்டவங்க, திருமணம் லேட்டாகுது தடையாகுதுன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த வருஷம் நீங்கள் போய் ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைத்தே தீரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசியில் இருக்கவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நம்மளை நம்ம மைண்ட் செட் என்ன இருக்குமோ அதே மாதிரி ஒரு பொண்ணு வரணும், நம்ம எதெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு பையன் வரணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பையனை ரிஜெக்ட் பண்ணுறது, பொண்ணு ஜாதத்தை ரிஜெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் திருமணம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா உங்கள் காரணம் உங்கள் ராசி மேலே கேது இருக்கும்போது தவறான முடிவுகள் நிறைய எடுக்கிறதுக்கான சூழ்நிலைகள் கடந்த காலம் இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படியே டோட்டலாக மாறிட்டீங்க, இப்போ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. ஆனால் இந்த வருஷம் நீங்கள் அந்த குலதெய்வ வழிபாடும் சேர்த்து செய்யும்போது கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். அதேமாதிரி திருமணத்தில் பிரச்சனைகள் நிறைய சந்தித்தவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள் கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்தில் மட்டும் நிறைய கருத்து வேறுபாடு, அதனால் பிரிவினை, சில பேர் கோர்ட்டு கேஸும் போய் டைவர்ஸ்லாம் கூட ஆயிருக்கும்.
அந்த மாதிரி சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா இந்த வருஷம் அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். உங்கள் குடும்பத்தில் பேசுங்க, உங்கள் மனைவி கிட்ட பேசுங்க, உங்கள் கணவர்கிட்ட பேசுனீங்க அப்படின்னா, ஏன்னா அந்த ஈகோ தான் என்ன பண்ணணும்னா உங்களை தடுத்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஏன் போய் பேசணும், அவர் பேசினா என்ன அப்படின்ற எண்ணங்கள் இருக்கும். அந்த ஈகோவை தடு மாற்றிட்டு நீங்கள் போய் பேசினா கண்டிப்பாக சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு டைவர்ஸ் ஆகிடுச்சு சார், எனக்கு வேறு கல்யாணம் பண்ணணும் ட்ரை பண்ணுறோம், இப்போ ரெண்டாவது கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணுறோம், முதல் வாழ்க்கை தான் மிஸ் ஆகிடுச்சு, இப்போ கொஞ்சம் ரொம்ப கரெக்டாக பார்த்து பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டாம் திருமணம் சிறப்பான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதனால் துலா ராசி என்பவர்கள் இந்த வருஷம் மறு திருமணத்துக்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போது கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் பண்ணிக்கொள்ளக்கூடியவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் வரக்கூடிய வருஷமாக இருக்குது. அதே மாதிரி இந்த துலா ராசி என்பவருக்கு வெளிநாடு வாய்ப்புகளை முதல்ல சொன்ன மாதிரி வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமான வருடமாக இருக்குது. அப்போ தொழில் பண்ணுறீங்க, ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நாளாக எக்ஸ்போர்ட் பண்ணணும் பிளான் பண்ணுறீங்க, நான் ட்ரை பண்ணேன் சார் எதுவும் நடக்கலை அதனால் வேண்டான்னு விட்டுட்டேன்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம் ட்ரை பண்ணுங்கள், அந்த முயற்சி வெற்றி அடையும். அதே மாதிரி வெளிநாடு போகணும் ட்ரை பண்ணுறேன், வெளிநாடு போய் ட்ரை பண்ணி எதுவும் கிடைக்கல, என் கூட நான் என் ஆஃபீஸில் கேட்டு பார்த்தேன் நடக்கலைன்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம் அதுக்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க. அதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது எதுவும் நட நடக்கலை அதனால் விட்டுட்டு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம் அதுக்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு சம்மந்தப்பட்ட வெளியுறவு சம்மந்தப்பட்ட ஆதாயம் உண்டு. ஆனால் அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக துளாராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய உங்களுக்கு உடல் ரீதியில உடல் பாதிப்புகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. பார்த்திங்கன்னா சுகருக்காக நான் நிறைய செலவு பண்ணுறேன், பிபிக்காக மாத்திரை நிறைய வாங்கி சாப்பிட்டுட்ருக்கேன், ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள் இருந்தவங்க நிறைய மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு அதுவே ஒரு பெரிய செலவாக இருக்கும். மாதம் வந்து என்னோடய சம்பளத்தில் பத்தாயிரரூபா மருந்து மாத்திரைக்கே போகுது சார் அப்படின்றவங்க இப்போ போய் ஒரு டாக்டர்கிட்ட ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் செக்கப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மருந்தோடைய அளவு குறையும். அதனால் உங்களுக்கு ஒரு பணம் சேமிப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டுக்கு அப்புறம் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள் மட்டுமே. உங்கள் ஜாதகத்தில் உங்கள் கிரகநிலைகள் நல்லா இருந்து அதே போல் திசா புத்திகள் எல்லாம் சிறப்பாக இருக்குது அப்படின்னா இதனுடைய பலன்கள் ரெட்டிப்பு மடங்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும்னு நினைக்கிறீங்க, ஒரு தசாபுத்தி பலன்களோட வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். பாஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம், ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.